வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நம் லக்ன புள்ளி அமைந்துள்ள நட்சத்திரத்தின் பலன்கள்தான். கடந்த பதிவில் சூரியனின் நட்சத்திரத்தில் நம் லக்ன புள்ளி இருந்தால் என்ன பலன் என்பதை பார்த்தோம். இந்த பதிவில் சந்திர பகவானின் நட்சத்திரங்களான ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் லக்ன புள்ளி அமைந்தால் நமக்கு என்ன பலன்கள் நடக்கும் என்பதை பார்ப்போம். பொதுவாக ஒருவர் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் லக்ன புள்ளி ஆரம்ப புள்ளி என்று ஜாதக கட்டத்தில் உண்டு. அது லக்னத்திலே இடம்பெற்றிருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் சந்திரனின் லக்ன புள்ளியாக அமைய பெற்றவர்கள் சிறந்த அறிவாளிகளாகவே இருப்பார்கள். இருப்பினும் அவர்கள் மனம் எப்பொழுதும் ஒரு குழப்பத்திலே முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றம் உள்ளதாக இருக்கும். அவர்களுக்கென்று ஒரு கருத்து வைத்திருப்பார்கள். மற்றவர்கள் சொல்லும் கருத்தை கேட்டு சற்று குழம்பும் மனநிலையும் ஏற்படுவது உண்டு. இவர்கள் ஜாதகத்தில் சந்திரன் ஆட்சியோ உச்சமும் பெற்று கடகத்திலோ ரிஷபத்திலோ இருந்தால் ஓரளவு அனைத்திலும் நல்ல முடிவாக எடுப்பதோடு தெளிவான மனநிலையில் இருப்பார்கள். மற்றபடி இவர்களுக்கு சந்திரன் நீச்சமானாலோ அல்லது பாவ கிரகங்களுடன் சேர்ந்திருந்தாலோ இவர்களுக்கு சற்று குழப்பமான மனநிலையே இருக்கும். சூரியன் லக்ன புள்ளியாக உள்ளவர்கள் எதிலுமே ஒரு தைரியமான முடிவெடுக்கும் தன்மை உடையவர்கள். ஆனால் சந்திரன் லக்ன லக்ன புள்ளியாக உள்ளவர்கள் அவர்கள் குழப்பமும் பதட்டமும் இருந்து கொண்டே இருக்கும். இதை எடுப்பதா முடிவெடுப்பதா என்ற ஒரு தயக்கம் இருக்கும். பொதுவாகவே சந்திரன் தாய்மை கிரகமாக இருப்பதாலும் இவர்கள் மற்றவர்களின் நிலையறிந்தும் கவலைப்படுவது உண்டு. இப்படி நாம் இதை செய்தால் மற்றவர்களுக்கு பாதமாக பாதகமாக முடியுமோ என்று ஒருவித பயத்தினாலே தவறான முடிவுகள் எடுத்து விடுவார்கள். சந்திரன் லக்ன புள்ளியாக அமைந்திருந்தாலும் இங்கு லக்னத்திலே குரு பகவான் இருந்தாலோ அல்லது லக்னத்தை பார்த்தாலோ அல்லது சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ இவர்கள் நல்ல முடிவாகவே எடுப்பார்கள். மேலும் இவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். ஒரு முறை வாழ்க்கையில் நல்ல உச்சத்தை தொட்டாலும் மறுமுறையே வீழ்ச்சியை சந்திக்கும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இவர்கள் நிலையான வாழ்க்கை அடைய எப்பொழுதும் மனநிலையை சீராக வைத்து கொள்ள வேண்டும். பொதுவாக சந்திரனை லக்ன புள்ளியாக கொண்டவர்கள் யோகா போன்ற பயிற்சிகளில் ஈடுபடுவது அவர்கள் மனநிலையை எப்பொழுதும் தெளிவாக வைத்திருக்க உதவும். மேலும் இவர்கள் திங்கட்கிழமை தோறும் சந்திர பகவானுக்கு தொடர்ந்து பதினோரு திங்கட்கிழமை நெய் தீபம் ஏற்றி வந்தால் இவர்கள் மனம் ஒரு தெளிவான முடிவு எடுப்பதாக அமையும். மேலும் இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற இவர்களை சுற்றி வெண்மை நிற பொருட்களை வைத்துக்கொள்வதும், அதிகமாக வெண்மை நிற நிறங்களை பயன்படுத்துவதும், மேலும் பௌர்ணமி விரதம் இருப்பதும் இவர்களுக்கு அளப்பரிய நன்மை பெற்றுத்தருவதாக இருக்கும். சந்திரன் நல்ல நிலைமையில் உள்ளவர்களுக்கு lagna pulli Rohini ஹஸ்தம் திருவோணத்தில் அமைய பெற்றவர்கள் நல்ல வாழ்க்கை அமைய பெற்றவர்களாகவே இருப்பார்கள். இருப்பினும் இவர்கள் பௌர்ணமி விரதம் இருந்து வர வர இவர்கள் வாழ்க்கையில் உச்சத்தை கண்டிப்பாக தொடுவார்கள். நாம் அடுத்த பதிவில் செவ்வாயின் நட்சத்திரங்கள் லக்ன புள்ளியாக அமைந்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.